சென்னைக்கு நான் போக இஷ்டம் இல்லை. நினச்சேன் நம்ம எல்லாரையும் பார்க்க வைக்கணும் அப்படின்னு நினச்சேன். தலைவர் மேலேன்னு பார்த்து ஷாக்கு, என்னடா அவன் அப்படின்னு சொல்லி. ஏன்னா எங்கள் வீட்டு கதவுக்கு மாலை போட்டு போவாங்க.
ம்.
அதனால் ஆயுதம்லாம் வச்சுட்டு எங்கள் அப்பாலாம் சுற்றி நான் வேணவே வேணான்ட்டேன்.
ம்.
சார் அதெல்லாம் வேண்டாம் சார், ஏன்னா எங்கள் master ஒர்க் பண்ணுறாரு. அந்த பையன் பிறக்கும்போது அவருக்கு வந்து முதுகில் வேலும் மார்பில் வந்து மீனும் மச்சமாகவே இருந்துச்சு.
arrow plus நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் சினிமால எத்தனையோ பேரை வந்து மார்க்கண்டேயன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா என் கண்ணுக்கு எப்பவுமே வந்து மார்க்கண்டேயனா தெரியுற ஒரு ரியல் ஹீரோ அவரை தான் பார்க்க போறோம். அவர் வேற யாரும் இல்லை, நம்ம Jaguar Thangam சார் தான். Hello sir.
Hello வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன்.
நீங்க வந்து எப்படி சார் இந்த சினிமாக்குள்ள வரணும்னு ஆசைப்பட்டீங்க? உங்களுக்கு எப்போ அந்த ஆசை வந்து தூண்டிச்சு உங்க மனசு?
உண்மையிலே எனக்கு ஆசையே கிடையாது.
ம்.
ஏன்னா நான் வந்து தூத்துக்குடி மாவட்டம், நான் பிறந்தது திருநெல்வேலி மாவட்டம். அப்புறம் பிரிச்சுட்டாங்க எங்களை, தூத்துக்குடி மாவட்டம் திருநெல்வேலி பிரிச்சுட்டாங்க.
ம். ம்.
அப்புறம் நான் தூத்துக்குடி ஆகிட்டேன்.
ம்.
எங்கள் அப்பா வந்து இந்த சிலம்பெல்லாம் சுற்றுவாங்க. ஏன்னா கிராமம், எங்கள் வீடு ஒரு ஏக்கரா பார்த்துங்க, பின்னாடி இப்போ காராட்டி கடையெல்லாம் கூட வரும்.
ம்.
அதனால் ஆயுதம் எல்லாம் வச்சுட்டு எங்கள் அப்பா எல்லாம் சுற்றிட்டு இருப்பாங்க.
ம்.
எனக்கு அப்போவுமே ஆசை, ஒரு மூணு வயசுல நாலு வயசுலேயே அதை எடுத்து சும்மா தொடாங்கம்பாங்களா அப்படி. எங்கன்னா எங்கள் அம்மாவும் அப்பாவும் இவ்வளோண்டு ஒரு அருவா ஒன்று கொடுத்துருந்தாங்க. எங்கள் ஊரில் விலையில வந்து பயணி காய்க்கிறக்கே போவோம். அப்போ வந்து நரியெல்லாம் வரும், அது வந்து கடிச்சிடும் அப்படின்ட்டு எங்கள் அம்மாவும் அப்பாவும் எனக்கு முதல் சொன்ன வார்த்தை, மிருகம் பார்த்தா மொதல் வெட்டு உன் வெட்டாக இருக்கணும், அது கடிச்சிடக்கூடாது.
ம். ம். ம்.
அதில் நான் தெளிவாக இருப்பேன். ஸோ அந்த மாதிரி நிறைய ஆயுதங்கள் கொடுத்துருந்தாங்க.
ம்.
அப்போ வந்து நான் வந்து அதெல்லாம் கற்றுக்கணும்னு நினச்சேன். அதுக்கப்புறம் எங்கள் அம்மா இறந்துட்டாங்க. நான் ஒன்றாம் கிளாஸ் ஸ்கூலுக்கு போகும்போது எங்கள் அம்மா இறந்துட்டாங்க.
ம்.
அப்புறம் எங்கள் அம்மா அந்த இது என்னால் கற்றுக்க முடியல. அப்புறம் வந்து சென்னைக்கு கடைக்கு வேலைக்கு வந்துட்டேன் ஏழு வயசில்.
ஏழு வயசுல.
வேலைக்கு வந்து திருப்பி போய் திருப்பி வந்து அப்புறம் திருச்சிக்கு போய் திருச்சியில் வந்து தட்சிணாமூர்த்தி ஆச்சாரியார்னு ஒரு வாத்தியார்ட்ட வந்து முறையாக அவர் வந்து இந்த fight கற்றுக்கிட்டேன்.
ம்.
கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே கற்றுக்கிட்டேன்.
ம்.
அது ஸ்டேட் ஃபஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் நான் ஸ்டேட் ஃபஸ்ட்டு.
ஆ.
ஏன்னா நான் silambam வந்து, நீங்கள் சிலம்பு குச்சி பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கேன்.
ஓகே. அது எவ்வளோ இருக்குன்னா நான் இவ்வளோ பெரிய தடியில் தான் சுற்றுவேன். தடியிலேயே மூங்கில் இருக்குது, இல்லை ஒல உலக்கண்ணி ஒன்று இருக்கும், அதை வச்சு சுற்றுவேன். இதெல்லாம் இல்லாமல் திருச்சியில் காவேரி ஆற்றுக்குள்ளே போய் கம்பு சுற்றுவேன். காவேரி ஆற்று தண்ணிக்குள்ளே. ஏன்னா தண்ணிக்குள்ளே சுற்றினாக்க உங்களுக்கு வந்து வெளியில் சுற்றும்போது கண்ணுக்கே தெரியாது.
தண்ணிக்குள்ள.
ஸோ அந்த மாதிரி வெறித்தனமாக நான் சுற்றி சிலம்பம்னா திருச்சியில் என்ன பேரை சொல்லுவாங்க. ஏன்னா எங்கள் வீட்டை தாண்டி silambam விளையாண்டு போனால் நிறுத்தி எங்கள் வீட்டில் நான் இல்லைன்னா, நான் இருந்தால் எனக்கு மாலை போடுவாங்க, நான் இல்லைன்னா எங்கள் வீட்டு கதவுக்கு மாலை போட்டு போவாங்க எனக்காக.
ம்.
ஸோ அந்த மாதிரி அப்போது தலைவர் புரட்சித் தலைவர் mgr அவர்கள் ஒரு வாட்டி அங்கே வராங்க.
ம்.
அவர் முன்னாடி விளையா விளையாட சொல்கிறாங்க என்ன.
ம்.
விளையாட சொல்லும்போது பெரிய பாக்கியம். ஏன்னா புரட்சித் தலைவரை பார்க்குறதுக்கு இன்றைக்கி சாயங்காலம் இருந்து அடுத்த நாள் சாயங்காலம் வரும். அது வரைக்கும் அங்கேயே உட்காந்துலாம் பார்த்துருக்கேன் கூட்டத்தில் ஒருத்தரான்.
<laughs>
சரி, ஒரு வாய்ப்பு, silambam சுற்றுறேன், படை விரட்டுதல் அப்படின்னு ஒரு விளையாட்டு விளையாடுறேன். அதில் வந்து புளியங்கொட்டையை தூக்கி அடிக்கிறாங்க, சுற்றி அடிப்பாங்க.
ம்.
புளியங்கொட்டை என் மேலே படக்கூடாது, அப்படியே பறக்குது.
ம்.
தலைவர் மேலேன்னு பார்த்து அது சாக்கு, என்னடா அவன் அப்படின்னு சொல்லி வணக்கம் எடுத்து முடிக்கிறேன். முடிச்சோன்னே ஒரு கை என்ன பிடிக்குது. பிடிச்சாக்க மிஸ்டர் ராகவானந்தம், தொழிலாளர் நல அமைச்சர், மேலே கூப்பிட்டு போகிற தலைவர்கிட்ட அப்படி நிற்கிறேன், பக்கத்தில் பக்கத்தில் நிற்கிறோம்.
ம். ம்.
யாரை வந்து எவ்வளோ தூரத்தில் வந்து பார்த்தோமோ அவர் பக்கத்தில் பார்க்குறோம். அதே தங்கமாக தக்க தக்க நிற்கிறாரு.
ம்.
என்ன அப்படியே அணைக்கிறார். நான் வேறு ஊற்றி ஒரு மாதிரி இருக்கேன், அதெல்லாம் பார்க்காம அணைக்கிறாரு. அணைச்சி அப்படியே தடை கொடுக்குறாரு. தடை கொடுத்துட்டு என்னை பற்றி கேட்குறாரு. கேட்டு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக என்ன பண்ணுறான்னு கேட்டார். ஒரு வேளை உங்களை மாதிரி தான் சினிமாவில் நீங்கள் எல்லாம் தப்பு பண்ண அடிப்பீங்களா?
ம்.
அதை நானும் அடிப்பேன்.
<laughs> ம்.
உண்மையிலே அடிப்பியா? நாங்கள் அதை நடிப்பியான்னு இல்லை, நான் உண்மையிலே அடிப்பேன்.
<laughs>
சரி, காலைல என்னை வந்து பார்க்க சொன்னார். பார்த்தேன், என்ன அவருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு.
ம்.
பிடிச்சோடனே சென்னைக்கு வர சொன்னார். சென்னைக்கு நான் போக இஷ்டம் இல்லை. ஏன்னா எனக்கு அந்த வயசுலேயே வந்து எனக்கு பின்னாடி ஒரு பத்து பேர் நிற்பாங்க. எதுக்குன்னா என் கூட வர்றதுக்கெலாம் அதுக்கும்.
ம்.
இப்போ இங்கே வந்து நமக்கு யாருமே அப்படி இருக்க மாட்டாங்கன்னு வரல. ஒரு இடத்துல சென்னைக்கு போகலான்ட்டு வந்தேன். அந்த தலைவர் வீட்டுக்கு போனேன்.
ம்.
நாலு வருஷம் அவர் வீட்டில் இருந்தேன். அவர் தான் சினிமா வந்து சேர்த்து விட்டார். அது வரைக்கும் நான் சினிமா சேரணும்னு நினைக்கல. அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு இன்ஸ் ஒரு ஞாபகம் வருது. நான் ஒரு நண்பர் வீட்டில் விருந்து வச்சுருந்தாங்க, ஒரு ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு. தண்ணி பார்ட்டி, சாராய பார்ட்டி ப்ளஸ் மாட்டுக்கறி.
ஆ.
நான் தண்ணி அடிக்க மாட்டேன், மாட்டுக்கறியும் சாப்பிட மாட்டேன். நான் வெளியே உட்காந்துருந்தேன்.
ஆ.
அப்போ அங்கே வந்து ஒருத்தர் வந்து ஒரு ஐயர், அவர் அவர் யாருன்னு எனக்கு எனக்கு ஞாபகம் இல்லை. அவர் சொன்னார், நீ சினிமாவில் பெரிய ஆளாகவா அப்படின்னாரு. ஏங்க போங்க, சினிமா நமக்கு என்னங்க தெரியும் அப்படின்னு சொன்னார்.
ம். ம்.
தலைவர் வீட்டில் சேர்ந்து அவர் சினிமாவில் சேர்த்து விட்டும் போது தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு அவர் சொன்னதை.
ம்.
என்னை எதுவுமே பார்க்காம சொன்னார். எவ்வளோ பெரிய சக்தி இருந்திருக்கும் அவருக்கு இல்லையா?
கண்டிப்பா.
அவர் சொன்னார், எத்தனை பேர் இருக்கோம் என்ன மட்டும் சொல்கிறாரு. ஸோ அந்த மாதிரி வந்து தலைவர் தான் என்னை வந்து சினிமாவில் வந்து சேர்த்து விட்டார். இல்லைன்னா சினிமாவுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை.
Super sir.
அதுக்கப்புறம் அதில் இன்ட்ரெஸ்ட் ஆகிட்டேன். எந்த தொழில் நம்ம நினைக்கிறோமோ அதை விருப்பப்பட்டு இஷ்டப்பட்டு பண்ணால் அதில் பெரிய ஆள் ஆகிடலாம்.
ம்.
நான் அதை விருப்பப்பட்டு இஷ்டப்பட்டு கடமைக்காக செய்யாமல் கண்ணியமாக அந்த தொழிலில் இருந்தேன்.
கண்டிப்பா.
நான் இன்றைக்கி இந்த அளவுக்கு பேசுகிற காரணம் அவ்வளோதான். இன்றைக்கி ரெண்டாயிரம் படம் பண்ணிட்டேன். அடுத்து எட்டு படத்துக்கு தங்கப்பதக்கம் வாங்கியிருக்கேன், கலைமாமணி விருது வாங்கியிருக்கேன். நீங்கள் சொன்ன மாதிரி பல ஆயிரக்கணக்கான விருதுகள் நான் வாங்கி வச்சுருக்கேன்னா அதுக்கு காரணம் உழைப்பு, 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 உண்மை, உண்மை, நேர்மை, ஒழுக்கம், இது மட்டும்தான் காரணம்.
வேற லெவல் சார். இப்போ வந்து நீங்க புரட்சி தலைவர் நம்ம மக்கள் திலகம் மூலியமா வந்து பொன்மனச்செம்மல் சொல்லிக்கிட்டே போகலாம் அவருக்கு.
ஆமாம், பொன்மனச்செம்மல் அவருக்கு போக சொல்லிகிட்டே இருக்கலாம் அவர்.
ஆமா, இன்னைக்கு ஒரு நாள் பத்தாது அவர் புகழ்ந்து சொல்றதுக்கு.
ஆமாம்
ஆஹ் அவருடைய அவர் அவர் மூலியமா நீங்க இந்த சினிமாக்கு வந்தீங்க.
ஆமாம்.
ஸோ நீங்க அவருடைய படத்துல ஒர்க் பண்ணிருக்கீங்களா?
இல்லை, அவர் அப்போ தமிழக முதலமைச்சர். அவர் முதலமைச்சராக தான் என்னை கூப்பிட்டு வந்தார். ஆமாம், அதனால் அவர் வீட்டில் இருந்தேன்.
ஓகே.
ஆனால் அவர் சொல்லி தான் நான் என்னை சினிமாவுக்கு போனேன். ஏன்னா குள்ளமாக தானே இருக்கேன். அப்போல்லாம் ஜஸ்டின் மாதிரி ஹைட் ஹைட்டாக தான் ஷூட்டிங் கூப்பிட்டு போவாங்க.
ம், ம்.
நான் இங்கே யூனியன் மெம்பர்லாம் சேர்ந்துட்டு வாசலில் நின்றுட்டே இருப்பேன். எல்லாம் பார்த்துட்டு போவாங்க. எனக்கு எனக்கு யாரையும் தெரியாது, என்ன யாருக்கும் தெரியாது.
ஆ.
அப்போ நினச்சேன், நம்ம எல்லாரையும் பார்க்க வைக்கணும் அப்படின்னு நினச்சேன். நான் அப்பவுமே சொன்னது தான், எது நம்ம நினைக்கிறோமோ அதில் நம்ம ஜெயிப்போம்.
ஜெயிப்போம்.
நம்மளை எல்லாரையும் பார்க்க வைக்கணும்னு நினச்சேன், அது பார்க்க வச்சேன். அப்போ தலைவர் ஒரு நாள் கூப்பிட்டு கேட்டார், என்ன வேலைக்கு போறியா? போகலை அப்படின்னு சொன்னேன். யாரும் கூப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்னேன். அப்போ உடனே அப்போ இதயக்கனின்னு ஒரு படம், mgr அவர்கள் படம், அதில் வந்து stunt master Shankar, N Shankar மாஸ்டர்னே அவர் வந்து கூப்பிட்டு தங்கம் நம்ம பையன் அவனுக்கு ஷூட்டிங் கொடுனாரு.
ஆ.
அதான் ஃபஸ்ட்டு படம் மலையாள படம், சில்க் ஸ்மிதா அவங்களுக்கு டூப் போட்டேன்.
ம். சில்க் சுமிதா உங்களுக்கு.
ஆமாம், ஃபஸ்ட்டு படமே மீசெல்லாம் எடுத்து எல்லாம் முடி கிடிலாம் கட் பண்ணி அவங்களுக்காக வந்து ஃபஸ்ட்டு படம் அவர் தலைவர் சொல்லி போட்டேன்.
ஆ.
அதுக்கப்புறம் ஒரு மலையாள படம், இன்னொரு மலையாள படம் நடித்தேன். அதுக்கப்புறம் அவ்வளோ வேலை இல்லை. அப்புறம் வந்து ஒரு வாட்டி எங்களுக்கு ஆயுத பூஜை வரும்போது எங்கள் சண்டி யூனியனில் silambam சுற்ற சொ எல்லாம் சுற்றிக்கிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
நான் போய் silambam சுற்றினேன். silambam சுற்றும்போது silambam, செடி குச்சி, சுருள், நுங்சாக்கு எல்லாம் சுற்றினேன்.
ம்.
கட்டாஸ், கராட்டே கட்டாசு, குத்து வரிசை எல்லாம் பண்ணாங்களே, யாருக்கும் நிறைய பேருக்கு தெரியாது அது.
ம்.
அதான் அப்போ கராட்டேயில் நான் தான் பெரிய ஆள் அப்போல்லாம்.
ம்.
அவன் வந்து என்ன, நான் செவன்த்து பிளாக் பெல்ட்டு கராட்டேயில். அதாவது தமிழ்நாட்டில் வந்து ஒரு நூறு பேரில் நான் ஒரு ஆள், செவன்த்து பிளாக் பெல்ட்டு.
ம்.
இப்போ வந்து ஆம்பூர் ஆர்எஸ் பாபுன்றவர் அங்கே உட்காந்து பார்த்துருக்காரு.
ம்.
பார்த்துட்டு அடுத்த நாள் வந்து வணக்கம் மேடம் பார்த்துட்டு வந்து என்னை கூப்பிட்டு கூப்பிட சொன்னார்.
ம்.
போயிருந்தேன். அவர்கிட்ட போயிட்டு போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக வேலை. ஏன்னா அவர் வந்து விஜயகாந்த் சார் படம், எல்லா படம், ரஜினி சார் படம் எல்லாம் அவர் தான் பண்ணிக்கிட்டு இருப்பார்.
ம். ம்.
ஸோ அவர்கிட்ட ஏன்னா என்னோடய ஸ்டைல்ஸு ரொம்ப பிடிச்சிச்சு, என்னோடய பஞ்சஸ்ஸு அதெல்லாம் பிடிச்சி. அதுக்கப்புறம் ஹீரோஸ் எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்க, என்கிட்ட என்ன வேணும்னு எல்லா மாஸ்டர்கிட்டையும் கேட்க ஆரம்பிச்சாங்க. நான் ஆம்பூர் ஆர்எஸ் பாபு தான் வேலை செஞ்சுருந்தேன்.
ம்.
எல்லா வருஷம் அவனுக்கு தங்கம், என் பேர் தங்கப்பழம், ஆனால் தங்கத்தை கூப்பிடுங்க தங்கத்தை கூப்பிடுவேன்னு சொல்லிட்டு எல்லா லாங்குவேஜும், அதாவது என்டிஆர் எவ்வளோ ஹைட்டு, நான் அவர்கிட்ட fight பண்ண முடியுமா?
ம். ம். ம்.
அவர் இடுப்பு கூட இருக்க மாட்டேன், அவர் தங்கத்தை கூப்பிட முடியுமா?
முடியாது. ம். <laughs>
கம்போசிங்க்காக கத்தினாலும் அது ஒரு ஸ்டைல் பண்ணுவோம், சிலம்பம்னா அது ஒரு ஸ்டைலாக இருக்கும்.
ம்.
ஒரிஜினலாக கற்றுக்கிட்டதுனால எல்லாருக்கும் அதெல்லாம் நான் சுற்றுற வேகம் எல்லாருக்கும் பிடிக்கும். அதனால் அப்படியே அதுலேயே வந்து கிட்டத்தட்ட நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது படத்துக்கு மேலே பண்ணேன்.
ம்.
ஸ்டண்ட் நடிகராக, டூப் நடிகராக, அசிஸ்டண்ட்டாக அவ்வளோ படம் பண்ணேன்.
ம்.
அதுக்கப்புறம் தான் நான் master ஆனது. ஸோ அதுக்கு எல்லாமே காரணம் வந்து புரட்சித்தலைவர் mgr அவர்கள் தான்.
ம்.
அவர் மூலியமாக தான் நான் வந்தேன். அது மாதிரி வாழ்க்கையில் வந்து யாருமே இல்லைனாலும் நான் ஜெயிக்கணும் அப்படின்னு நான் மனசால நினச்சேன், ஜெயித்தேன். அப்பவுமே சொன்னேன்ல, நம்ம மூளைகிட்ட நம்ம ஒன்று சொல்லிட்டோம்னா அது வந்து கரெக்டாக பயன்படுத்தும்.
ம்.
அதான் பிரபஞ்சம்னு சொல்லுவோம். நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த பிரபஞ்சம் தான் நம்ம உடம்புக்குள்ளே இருக்குது.
ஆமா.
நம்ம என்ன நினைக்குமோ அதுதான் நடக்கும். தப்பாக நினச்சா தப்பாக தான் நடக்கும், நல்லது நினச்சா நல்லது நடக்கும். நான் அதை தான் நினச்சேன், ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சேன், ஜெயித்தேன், அவ்வளோதான்.
Super sir. Sir next என்ன அப்படின்னா, அ உங்களுடைய பேர் வந்து தங்கம்.
தங் பழம், தங்கப்பழம்.
எங்களுக்கு வந்து ஆமா தங்கப்பழம். எங்களுக்கு வந்து ஜாகுவார் தங்கம்னு தெரியும்.
ஆ
பட் உங்க பேர் வந்து தங்கப்பழம்னு சொல்றாங்க. அ சொல்லி சொல்றீங்க. அ தங்கப்பழம் அப்படின்ற பேர் வந்து டிஃப்ரெண்டா இருக்கு. யார் சார் வச்சது?
ஆமாம், எங்கள் ஊரில் அப்படி வைப்போம். எங்கள் ஊரில் தங்கப்பழம் வைரப்பழம் அப்படின்லாம் நிறைய பேர் அப்படி வைப்போம்,
பேரு தங்கப்பழம், வைரப்பழம்.
அப்படி வைப்போம். ஆனால் நான் வந்து என்னென்னா முருகர் பேர் ஆக்சுவலாக தங்கத்தமிழ் பாடி வரும் தங்கப்பழம் நீ முருகா அப்படின்னு அந்த பா முருகர் படம்.
ஆ.
இப்போ எனக்கு என்னென்னா எங்கள் வீட்டில் ஏழு பேர் பொ பிறந்திருந்தாங்க. எட்டாவதாக ஒரு ஏழு ஆறு பேர், ஏழாவதாக ஒரு பையன் பிறந்தாப்புல. அந்த பையன் பிறக்கும்போது அவருக்கு வந்து முதுகில் வேலும் மார்பில் வந்து மீனும் மச்சமாகவே இருந்துச்சு இருந்திருக்கு.
ஓ!
இருந்தவுடனே அவங்க பேர் வைக்கும்போது சொல்லியிருக்காங்க, அஞ்சு வயசில் கரெக்டாக அவர் இறந்துருவார் அப்படின்னு ஜா ஜாதகத்தை சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் அஞ்சு வயசாக இருக்க ஒரு நாலு நாளைக்கு முடிக்க நல்லா இருக்கும்போது இறந்துட்டாப்புல, திடீர்னு இறந்துட்டாப்புல. உடனே எங்கள் அம்மாலாம் அழுது எங்கள் கடவுள்கிட்ட, அப்போல்லாம் கடவுள்கிட்ட நின்று பேசியிருக்காங்க எல்லோரும். அதுதான் உண்மையான விஷயம். அப்போ வந்து கேட்டு எங்கள் இன்னொரு குழந்தை உருவாயிருக்கு, அது பொண்ணாயிடுச்சு.
ம். ம்.
எனக்கு முன்னாடி ஒரு அக்கா வள்ளியக்கான்ட்டு, அது முருகர் பேர், அது மாதிரி வள்ளிய அப்படின்னு வச்சாங்க.
ம்.
அதுக்கப்புறம் எங்கள் அம்மா கேட்கும்போது உனக்கு ஒரு பையனை தரேன்ட்டு, பயணி தெரியுங்களா? பயணின்னா தெரியுமா?
பழனி.
பயணி பயணி பதநீர் தெரியுமா?
பைனி. ஆமா, பதினேழு.
பதநீரை கருப்பட்டி காய்க்கிறது பேர் பயணின்னு சொல்லுவோம். அதை வந்து காய்ச்சிக்கிட்டு இருக்கும்போது எங்கள் அம்மாவுக்கு அசிசரியில் ஒரு வார்த்தை சொல்லுது, உனக்கு ஒரு பையன் பிறப்பான், உனக்கு தங்கப்பழனி வையின்னு.
ஓகே. ம்.
ஸோ அப்படி பிறந்தவன் தான் நான். அதனால் தங்கப்பழனி வச்சாங்க.
Super sir. Sir அப்போ நானும் உங்க ஊருக்கு வந்து உங்க ஏரியால நின்னு இது பண்ணா என்னாலயும் அந்த மாதிரி அந்த வாய்ஸ் எல்லாம் கேட்க முடியுமா?
அங்கே இல்லை, நீங்கள் இங்கேயே கேட்கலாம், இங்கேயே கேட்கலாம்.
அப்படியா?
ஆனால் உண்மையாக இருக்கணும், அதை நம்பணும். இப்படின்னு எல்லாருக்கும் கேட்கணும்.
நம்பணும்.
இப்போ நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்துருக்கீங்களா?
ஆ, வந்தது இல்ல.
வந்ததில்லை.
ம்.
மேடம் வந்திருக்காங்க.
ம்.
ஆனால் எங்கள் வீட்டுக்குள்ளே வந்தீங்கனாலே கோயிலுக்குள்ளே போகிற மாதிரி வாசனை வரும். இப்போ அவர் வந்தார் கேட்டு பாருங்கள். ஏன்னா எல்லாரும் கேட்பாங்க, என்ன சார் கோயிலுக்குள்ளே வர மாதிரி இருக்குது அப்படிம்பாங்க. அப்போ என்னை வந்து நான் சொன்னேன்ல, என்னை யாரோ எழுப்பி விடுவாங்க, கொஞ்சம் தூங்கிட்டா கூட கதவை தட்டுவாங்கன்னு சொன்னேன்ல, அதெல்லாம் சத்தியமான உண்மை.
ஆமா.
ஏன்னா என் ரூமில் வந்து தண்ணி வச்சுருப்பேன் சில்வரில், காலையில் வைப்பேன், அடுத்த நாள் காலையில் இருக்காது, ஃபுல்லாக குடிச்சிருப்பாங்க. சில்வரில் குறையுமா? மண் பாத்திரம்னா ஏதாவது உறிஞ்சிப்பாங்க, சில்வரில் குறையாதுல்ல, ஆனால் குடிச்சிருப்பாங்க.
ம்.
இது மாதிரி நிறைய விஷயங்கள் என் வீட்டில் அதிசயங்கள் நடக்குது. அதனால் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் உண்மையாக அவரை வேணுன்னா உங்களுக்கு எங்கே வந்தாலும் வந்து தந்துடுவாங்க. கடவுள் அங்கே தான் போய் பார்க்கணும் இல்லை, எங்கே வேணால் பார்க்கலாம், இங்கேயும் பார்க்கலாம். அதனால் நீங்கள் உண்மையாக அவங்கள விரும்புனீங்கன்னா, நம்புனீங்கன்னா கிடைக்கும். நம்பாதவங்களுக்குலாம் கடவுள் கிடையாது, நம்புறவங்களுக்கு மட்டும் தான் கடவுள்.
கரெக்ட் தான். உண்மைதான், உண்மைதான். Sir okay sir. இப்போ வந்து தங்கப்பழம் அப்படின்ற உங்களுடைய சின்ன வயசுல இருந்த நேம் வந்து சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்போ வந்து Jaguar Thangam.
ஆமாம்
அந்த Jaguar Thangam அப்படின்ற பேர் வந்து அ எப்படி சார் வந்துச்சு? உங்களுக்கு யாராவது அந்த மாதிரி ஜாகுவார் தங்கம்னு அந்த பேர் வச்சாங்களா?
ஆமாம் வச்சாங்க.
யார் சார்?
இப்போ என்னென்னா, நான் வந்து ஒரு நாலாயிரம் சில்லற படம் வந்து ஸ்டன் நடிகராக நடிச்சிட்டேன். அதில் வந்து சில்லற படம்.
நாலாயிரத்து சில்லற. பா!
அப்புறம் பி சந்திரகுமார் டைரக்டர்.
ஒரே நிமிஷம் சார். மக்களே மன்னிச்சிருங்க. நான் படத்தோட எண்ணிக்கை த- கொஞ்சம் கம்மியா சொல்லிட்டேன். நாலாயிரம் படத்துக்கும் மேல நடிச்சிருக்காரு.
இல்லை, அது ஆமாம். அதில் வந்து பி சந்திரகுமார் டைரக்டர். அவர் வந்து அப்போவே ஒரு முப்பது முப்பத்தி மூணு வயசுலேயே நூறு படம் மேலே பண்ணவர், பெரிய டைரக்டர் அவர்.
Okay sir. Okay sir.
அவங்க தம்பியை வந்து ஹீரோ நடிக்கிறாங்க. என்னை வந்து ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ் தேடிக்கிட்டு இருக்காங்க. நான் என்ன பார்க்கும்போது என்ன ப்ராக்டிஸ் கொடுக்க சொல்கிறாரு.
ம்.
அப்போ நான் வந்து அவரை கொடுத்து அவர் ஒரு படம் பண்ணுறோம், மீனா பஜார்னு ஒரு ஹிந்தி படம் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு படமே நான் ஹிந்தி தான் பண்ணேன்.
மீனா பஸ். ஓகே.
அப்போ வந்து அவர் என்ன மாஸ்டராக போடுறாரு.
ம்.
நான் வந்து என்ன விஷயம்னா, நான் ஸ்கூலுக்கு போகல, படிக்கலை, கம்போஸ் நல்லா பண்ணுவேன். ஆனால் கேமரா ஆங்கிள் தெரியாது, கேமரா லென்ஸு தெரியாது, இதுவுமே அப்போ எனக்கு தெரியாது.
ம். ம். ம்.
அப்போ அவர்கிட்ட சொன்னேன், சார் எனக்கு லென்ஸு தெரியாது, அதெல்லாம் தெரியாது, வேணான்ட்டேன். அது மட்டும் இல்லாமல் அவர் படம் ஃபுல்லாக அந்த சங்கர் மாஸ்டர்னு எனக்கு ஃபஸ்ட்டு வேலை கொடுத்தார்ல, அந்த master தான் அவர்கிட்ட ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு.
ம். ம்.
நான் வேணவே வேணான்ட்டேன். சார் அதெல்லாம் வேண்டாம் சார், ஏன்னா எங்கள் master ஒர்க் பண்ணுறாரு. இல்லை இப்போ நீங்கள் அவர்கிட்ட வேலை செய்யலை, இப்போ வேலை செய்யலைனாலும் எனக்கு ஃபஸ்ட்டு வேலை கொடுத்தவர் தான். நான் அந்த வந்து விட்டு கொடுத்து அவர் ஒரு கணம் கூட என் மேலே ஃபீல் பண்ணாருன்னா அது எனக்கு வேண்டாம் சார், அந்த அப்படி வேலையே வேணான்னு போயிட்டேன்.
ம். ம். ம்.
ஆனால் என்னென்னா யூஸ்வலாக வந்து சந்திரகுமார் சாருக்கும் சங்கர் சாருக்கும் ஏதோ பிரச்சனை ஆகி அவங்க ரெண்டு படம் இவர் பண்ணால் வேறு யாரும் பண்ணியிருக்காங்க எனக்கு தெரில.
ம்.
இவர் சந்திரகுமார் சார் வீட்டு பக்கத்தில் தான் அவர் சங்கர் master வீடும், டைரக்டர் காலனியில். உடனே அவர் நடந்து இங்கேருந்து நடந்தே போய் master கூப்பிட்டு வரமாட்டேங்கிறார், master ஆகிறதுக்கு நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னா.
ம்.
நல்ல மனிதர் சங்கர் master. உடனே அவர் வீட்டுக்கு வராரு, எங்கள் வீட்டுக்கு வராரு. ஸ்கூட்டில் வந்து என்னப்பா இது மாதிரி வந்து கூப்பிட்டாங்கன்னா போக மாட்டேன்ட்டியா அவன் அப்படின்னாரு. இல்லைங்க நீங்கள் பண்ணிட்டு இருக்க, நான் பண்ண நான் பண்ணல, அவனும் பண்ணுறான் நீ பண்ணுறா அப்படின்றாரு.
ம்.
இல்லை master எனக்கு இல்லை, நீ பண்ணுறாடா நான் சொல்கிறேன், நீ பண்ணுறா, நான் தலைவர்கிட்ட சொல்கிறேன், mgr சொல்லி சொன்னேன்.
ம். ம்.
அப்புறம் தான் நான் போய் சரி பண்ணுறேன்ட்டு போய் பண்ணேன். என்ன விஷயம்னாக்கா ஃபஸ்ட்டு படமே ஹிந்தி படம்.
ஆ.
எனக்கு எனக்கு அந்த ஒரு இது ஹிந்தி படம் போய் பண்ணுறேன். அவங்களுக்கு வந்து தண்டர் தங்கம், கராட்டே தங்கம், ஜூடோ தங்கம் இது மாதிரிலாம் சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
அதெல்லாம் எனக்கு அந்த பேர் வேணாம். ஏன்னா ஜூடோ ரத்னம்னு ஒரு பெரிய master இருக்கார்.
ம்.
அப்புறம் கராட்டேங்கிறதும் அப்போ ஏதோ ஒன்று இருந்துச்சு, இருந்தாங்க.
ம்.
அது வேணான்ட்டேன். ஒரு நாள் நைட்டு பன்னெண்டே கால் மணி ஒரு காளியம்மன் கோயில் பாம்பேயில், அங்கே வச்சு நானும் அந்த என்கிட்ட கற்றுக்கிட்டார்ல கேமராமேனை உட்காந்து லென்ஸு பார்த்துக்கிட்டு என்ன ஃப்ரேம் வைக்கலாம் என்ன பண்ணுற பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம். ம்.
ஜாகுவார் அங்கே வாங்கன்னு கூப்பிட்றாங்க டைரக்டர்.
ஆ.
என்ன ஆனால் நான் என்ன கூப்பிட்றான்னு தெரில.
ம்.
நான் பின்னாடி பார்க்குறேன், இருட்டில் யாருன்னா நிற்கிறாங்களான்னு.
ஆ.
உடனே கேமராமேன் சார் உங்களை தான் கூப்பிட்றாரு.
<laughs>
இல்லை சார் வேறு ஏதோ பேர் சொல்கிறாரு.
ம்.
ஜாகுவார் நீங்கள் வாங்க, நீ நேருக்கு நேராக கூப்பிட்றாரு. சார் என்னையாங்கிற, நீ தாங்க வாங்கங்கிறாரு.
ம்.
போனால் இன்னையிலேருந்து அப்படி இல்லை இப்படிலாம் சொல்லக்கூடாது, உங்கள் பேர் ஜாகுவார், இன்னையிலேருந்து எல்லாம் கை தட்டுங்கன்னா எல்லாம் கை தட்டுறாங்க ஜாகுவார்னு.
<laughs>
ஓ பரவாயில்ல, ஜாகுவார் கரும் சிறுத்தை, உலகத்தில் அதிவேகமான அனிமல்ஸ், டெக்னிக்கலாக fight பண்ணுறது அதுதான்.
ஆமா. ம்.
அது எனக்கு பிடிச்சி போச்சு. அப்போ நான் சொன்னேன், எங்கள் அம்மா அப்பா பேரை வச்சு சேருங்க சார், அதை எப்படி சார் மறக்க முடியும், எனக்கு கடவுள் வச்ச பேர் சார்னோடனே ஜாகுவார் தங்கம் அங்கே வச்சிருந்தேன்.
<laughs> ம்.
அதுக்கப்புறம் தெரியல அவங்களுக்கு எவ்வளோ படம் பண்ணியிருக்கோன்னு. அதனால் அப்படி தான் எனக்கு ஜாகுவார் தங்கமாக மாறிச்சு.
கண்டிப்பா சார். அதான் உ- உங்களுடைய அந்த ஸ்பீடுக்கும் உங்களுடைய அந்த உங்களுடைய அந்த எப்படி சொல்ற உத்வேகம் எல்லாத்துக்குமே சேர்த்து தான் ஜவா ஜாகுவார் தங்கம்னு கரெக்டா பேர் வச்சிருக்காங்க.
ஆமாம், எது வந்து நடக்கணுமோ அது இறைவன் கரெக்டாக கொடுத்துக்கிட்டே இருப்பார்.
உண்மை சார்.
அதுதான் அந்த பேர். ஆமாம்
உண்மைதான். உங்களுக்கு ஏத்த பேர் தான் சினி ஃபீல்ட்லயும் கொடுத்துருக்காங்க, வீட்லயும் கொடுத்துருக்காங்க.
ஆமாம்.
தங்கம் மாதிரி மனசு சார் உங்களுக்கு.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
Thank you sir.